Hello, welcome to Watch and Try Samayal with me Ham. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி Watch and Try சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மட்டன் கட்லெட். வாங்க, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் என்னென்ன, அதை எப்படி சிம்பிளாக செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம்.
மட்டன் கட்லெட் செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் இதெல்லாம் தான். பாதி பெரிய வெங்காயம் பொடி பொடியாக அறுத்தது, கொஞ்சம் கருவேப்பிலை இலை, மின்ஸ்டு மீட் மசாலா, ஒரு முட்டை, பிரெட் க்ரம்ஸ், ரெண்டு உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு தோலை எடுத்துருக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு அப்ராக்சிமேட்டாக டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த முட்டையை சால்ட் அண்ட் பெப்பர் ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணிக்கலாம். சால்ட் அண்ட் பெப்பர் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க, because நம்ம இந்த மின்ஸ்டு மீட்லேயுமே காரமும் உப்பும் நிறையாவே சேர்த்துரும். இப்போது இந்த உருளைக்கிழங்கை நல்லா ஒரு ஸ்மாஷர் வச்சு இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உருளைக்கிழங்கு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்குது. So minced meat hundred grams இருந்தாலே போதுமானது. உருளைக்கிழங்கையும் மின்ஸ்டு மீட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இப்போது இந்த கருவேப்பிலை இந்த கருவேப்பிலையை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட மல்லி இலை இருந்துச்சுன்னா அதையும் கூட நம்ம பொடி பொடியாக அறுத்து சேர்த்துக்கலாம். அது இன்னுமே நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை நான் இதில் சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இந்த மேஷர் வச்சே நம்ம நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த கட்லெட் மசாலாவை நான் வந்து கட்லெட் ஷேப்புக்கு எல்லாமே ஷேப் பண்ணி வைக்க போகிறேன். இதை இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஷேப் இஷ்டமோ அதைப்படி பண்ணுங்கள். நான் ஓவல், ஸ்டார், டைமண்ட் அந்த மாதிரி எல்லாம் நான் மேக் பண்ணுவேன்.
இப்போ இந்த கட்லெட்ஸை எல்லாமே இந்த மாதிரி ஓவல் ஷேப்லேயும் ரெண்டே ரெண்டு ஸ்டார் ஷேப்லையும் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போது ஃபஸ்ட்டு நான் இதை எக்கை பீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எக்கில் வந்து டிப் பண்ணிவிட்டு அப்புறம் பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி எடுத்து வச்சுருவேன் ஃப்ரை பண்ணுறதுக்காக.
ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கிற எல்லா கட்லெட்டையும் இந்த மாதிரி எக்கில் டிப் பண்ணிவிட்டு அப்புறம் பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணணும்.
பீட் பண்ணிவிட்டு
எக்கில் டிப் பண்ணுறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கட்லெட்குள்ளே ரொம்ப எக்கு போயிடக்கூடாது. Because அது எக்கு ரொம்ப உள்ளே போயிடுச்சுன்னா வாட்டரி ஆயிரும். கட்லெட் பொரிக்கும் போது உடையிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி நல்லா ஷேப் மேக் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ எல்லா கட்லெட்ஸையும் நான் எக் அண்ட் பிரெட் க்ரம்ஸ் போட்டு கோட் பண்ண போகிறேன். கோட் பண்ணிவிட்டு அதை நான் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி எல்லாமே எக் அண்ட் பிரெட் க்ரம்ஸ் போட்டு ரெடி பண்ணிட்டேன். இப்போது நான் ஒன்று ஒன்றா ஃப்ரை பண்ண போகிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும்.
இந்த மாதிரி ஒவ்வொரு சைடாக ஃப்ளிப் பண்ணி போட்டு ஃப்ரை பண்ணணும். உடஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. வாவ், கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கோடு சேர்த்து மற்ற காய்கறிகளையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கேரட், பீட்ரூட், பட்டாணி இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி சேராமல் பார்த்துக்கோங்க. இன்கேஸ் தண்ணி சேர்ந்துடுச்சுன்னா உருளைக்கிழங்கு மிக்சரோடையே நீங்கள் பிரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். வாவ், ரொம்ப அருமையாக வந்திருக்கு.
Are you going to feed Kutipa?
Yeah.
So call Kutipa.
Kutipa, do you want some of these?
What is that? What is that, Regina?
Uh, Cutlet.
Cutlet.
Cutlet. I got
You got this? Okay.
Eat it, bro. <laughs>
How is it? Good.
Now,
நீங்களும் அந்த ரெசிபியை வீட்ல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. வாட்ச் அண்ட் ட்ரை சமையலுக்கு like, share, subscribe.
see you next time. Bye.
See you next time. Bye.